முதலிரவு அறை மனைவியின் திக் திக் நிமிடங்கள். திருமணம் என்பது ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். அதில் முதலிரவு என்பது மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வு. இது ஒரு புதிய உறவின் தொடக்கம் மட்டுமல்ல, இருவரின் உணர்வுகள், பயம், எதிர்பார்ப்புகள் மற்றும் அனுபவங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்த ஒரு கணம். இந்த கதையில் ஒரு புதிய தம்பதியினரின் முதலிரவு அறையில் நடக்கும் நிகழ்வுகள் மற்றும் அவர்களின் உணர்வுகளைப் பற்றி பார்க்கலாம். மணவிழாவின் ஒலிகள் அடங்கியதும், கார்த்திகேயன் மற்றும் மாயாவின் இதயத் துடிப்புகள் மட்டுமே கேட்டன. கலாச்சாரப்படி, அவர்களின் முதல் இரவு சாந்தி முகூர்த்தம் என்றழைக்கப்படும் சடங்குடன் தொடங்கியது. மணமகளின் கைகளில் பால் மற்றும் வாழைப்பழம் கொடுக்கப்பட்டது. பாலில் தயிர் மறைந்திருப்பது போல, உன் ஆற்றலை பக்குவமாக பயன்படுத்து என்று பெரியவர்கள் அறிவுறுத்தினர். மாயாவின் கைகள் நடுங்கின. அவள் கணவரின் முகத்தை நேரடியாக பார்க்க முடியவில்லை. அறையின் கடிகாரம் ஒவ்வொரு நிமிடத்தையும் திக் திக் என்று எண்ணிக்கொண்டிருந்தது. மாயா படுக்கையில் உட்கார்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள். அவளது புடவையின் ஓரத்தில் தொங்கிய மல்லிகைப்பூவின் மணம் அறையை நிறைத்தது. என்னைக் கல்யாணம் செய்து கொண்டதே இந்த நிமிடத்திற்குத்தானே என்று கார்த்திகேயன் நினைத்தான். ஆனால் அப்பொழுது திடீரென கீழேயிருந்து திக் திக் என்ற சத்தம் கேட்டது. மாயாவின் முகம் வெளியேறியது. இது என்ன சத்தம் என்று கேட்டாள். இருவரும் பதுங்கியபடி காத்திருந்தனர். சிறிது நேரத்தில் பழைய டைமர் கடிகாரம் அடிக்கும் சத்தம் என்று புரிந்தது. திடீரென மீண்டும் திக் திக் சத்தம். இந்த முறை அது கதவின் பின்புறத்தில் இருந்து வந்தது. கார்த்திகேயன் கதவைத் திறந்தான். வெளியே கார்த்திகேயன் தம்பி காசி ஒரு பொம்மையுடன் நின்றான். அண்ணா, இந்த பொம்மைக்கு பேட்டரி மாற்றணும் என்று சிரித்துக் கொண்டே சொன்னான். இருவரும் நிம்மதியாக சிரித்தனர். இந்த சம்பவம் அவர்களின் பயத்தை உடைத்தது. கதவு சாத்தப்பட்டதும் கார்த்திகேயன் மெதுவாக மாயாவின் அருகே அமர்ந்தார். இருவரும் திருமணத்திற்கு முன் ஒரே ஒரு முறைதான் சந்தித்திருந்தனர். என்னைப் பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டார் கார்த்திகேயன். மாயா பதில் சொல்லாமல் சுவற்றில் தொங்கிய கடிகாரத்தைப் பார்த்தாள். அதன் முட்கள் நகரும் ஒவ்வொரு ஓசையும் அவளது பதற்றத்தைத் தூண்டியது. கார்த்திகேயன் மாயாவிடம் தனது குழந்தைப் பருவத்தைப் பற்றி பேசத் தொடங்கினார். முதலில் ஒற்றை வார்த்தைகளில் பதிலளித்த மாயா, படிப்படியாக தன் பள்ளி நாட்கள், கலை ஆர்வங்களை பகிர்ந்தாள். இருவரும் சிரிப்பும் அழுகையும் கலந்த நினைவுகளை பரிமாறிக் கொண்டனர். மணி பதினொன்று முப்பது. கார்த்திகேயன் மாயாவின் கைத்தாங்கலில் ஒரு புத்தகத்தை எடுத்தார். அதில் இருந்த கவிதைகளை ஒலித்துக் காட்டினார். இந்த வரிகள் உன்னைப் போலவே இருப்பது போல் உணர்கிறேன் என்று சொல்லி அவள் கன்னத்தைத் தொட்டார். மாயாவின் உடல் சிலிர்த்தது. அவளது கண்களில் தண்ணீர் மிளிர்ந்தது. கார்த்திகேயன் அவளைத் தழுவாமல் மெல்லிய புன்னகையுடன் படுக்கையில் படுக்கச் சொன்னார். நாளைக்கு நீங்களே என்னைத் தேடி வருவீர்கள் என்று நம்பினார் அவர். மணி பன்னெண்டு. அறையில் மௌனம் குடிகொண்டது. மாயா திடீரென எழுந்து கார்த்திகேயனின் கையைப் பற்றினாள். நான் பயப்படவில்லை, நீங்கள் இருப்பதால் என்று சொல்லி அவரது மார்பில் தலை வைத்தாள். இருவரும் ஒருவருக்கொருவர் சொல்லாமல் சேர்ந்து அழுதனர். மணமகள் தனது கணவனிடம் கூச்சப்படுவதை விட்டு அவருக்கு நெருக்கமாக வர முயற்சிக்கிறாள். அவளுக்கு வலி, பயம் மற்றும் புதிய அனுபவத்தின் முன் ஒரு திகில் உள்ளது. ஆனால் அவளது கணவன் அவளை அமைதிப்படுத்தி அவளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிறான். இது பாலியல் சந்திப்பின் தொடக்கம் அல்ல, மாறாக இருவரின் ஆத்மார்த்தமான இணைப்பின் தொடக்கமாக இருந்தது. மறுநாள் காலை கார்த்திகேயன் மாயாவுக்கு தேநீர் கொண்டு வந்தார். இன்று நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்டபோது மாயா புன்னகைத்தாள். நேற்றிரவு நீங்கள் என்னை புரிந்து கொண்டீர்கள் என்றாள். அவர்களின் முதல் இரவு செக்ஸ் அடிப்படையில் முழுமையடையவில்லை. ஆனால் அது ஒரு வலுவான திருமணத்தின் அடித்தளத்தை உருவாக்கியது. திருமணத்தின் முதல் இரவு என்பது திருமணம் முடிந்த பிறகு மணமக்கள் தனியறைக்குள் நுழையும் பொழுது அவர்களின் மனதில் பல்வேறு எண்ணங்கள் மோதுகின்றன. இந்திய பண்பாட்டில் முதலிரவு என்பது ஒரு சடங்கு போன்றது. இது சாந்தி முகூர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இரவு தம்பதியினர் ஒருவருக்கொருவர் நெருங்கி பழகுவதற்கான ஒரு வாய்ப்பாக கருதப்படுகிறது. முதலிரவில் தம்பதியினர் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதற்கு பல வழிகளை மேற்கொள்கிறார்கள். சிலர் பேசி, சிலர் சிரித்து, சிலர் மௌனமாக ஒருவருக்கொருவர் நெருங்குகிறார்கள். இந்த நேரத்தில் உடலுறவு மட்டுமல்ல, உணர்வுகளின் பரிமாற்றமும் முக்கியமானது. முதலிரவு என்பது எளிதாக இருக்காது. சில தம்பதியினருக்கு இது ஒரு சவாலாகவும் இருக்கலாம். பெண்கள் பெரும்பாலும் வலி மற்றும் இரத்தம் பற்றிய பயத்துடன் இருக்கிறார்கள். இதில் பெண்ணுறுப்பு இறுக்கமாகி உடலுறவு சாத்தியமற்றதாக இருக்கலாம். ஆண்களும் தங்கள் ஆணுறுப்பின் அளவு மற்றும் விறைப்புத்தன்மை பற்றிய தவறான எண்ணங்களால் பாதிக்கப்படுகின்றார்கள்.
இது அவர்களின் தன்னம்பிக்கையை குறைக்கலாம். முதலிரவு முடிந்த பிறகு தம்பதியினர் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக உணர்கிறார்கள். இந்த இரவு அவர்களின் உறவை வலுப்படுத்தும் ஒரு பாலமாக மாறுகிறது. இந்த இரவு அவர்களின் உறவை வலுப்படுத்தும் ஒரு பாலமாக மாறுகிறது. இது ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம் மட்டுமல்ல, இருவரின் உணர்வுகள் மற்றும் அனுபவங்கள் ஒன்றிணைந்த ஒரு கணம். முதலிரவு என்பது ஒரு புதிய உறவின் தொடக்கம். இது பயம், எதிர்பார்ப்புகள் மற்றும் அனுபவங்கள் நிறைந்த ஒரு கணம். இந்த இரவு தம்பதியினர் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக வருவதற்கான ஒரு வாய்ப்பாகும். இது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அத்தியாயத்தை தொடங்குகிறது. இந்த கதை முதலிரவின் சிறப்பு மற்றும் சவால்களை விளக்குகிறது. இது ஒரு புதிய தம்பதியினரின் உணர்வுகள் மற்றும் அனுபவங்களைப் பற்றிய ஒரு நுட்பமான கதையாகும்.
லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். story எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye friends.